இதுக்கு நீங்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட எத்தனை பத்து வரு பதினஞ்சு வருஷம் ஆச்சா?
ஆ சரி ஆயிருக்குண்ணா.
பதினஞ்சு.
சர்வீஸே ரெண்டாயிரத்தி பத்தில் சர்வீஸ் வாங்கினேன்.
ஓ ஓ. எப்படி இதுக்குள்ளே உங்களால் வந்து இந்த சூழ்நிலை உங்களுக்கு பிடிச்சி வந்திருக்கிறீங்களா எப்படி?
எங்களுக்கு சூழ்நிலை எந்த எந்த ஏரியா போனாலும் எங்களுக்கு சூழ்நிலை பிடிக்கும்ண்ணா, பிடிக்காதெல்லாம் போகாது.
சரி.
எல்லா பக்கமும் போனால் எங்களுக்கு ஒன்றே ஒன்று, பெரிய சிட்டி, பெரிய சிட்டியில் எங்களால் ஜீவிக்க முடியாது.
ஆ ஆ. ஓ.
இப்போ சென்னை போனால் கூட, சென்னை ரெண்டு ஒரு டைம் நான் சென்னை போயிருக்கிறேன்.
ஆ.
சென்னையில் போயிருந்தால் என்ன பண்ணுதுன்னா சரியான காற்றோட்டம் கிடையாது.
ம். ம்.
அதுதான் முக்கிய ப்ராப்ளம்.
ம். ஆ.
அந்த அந்த சூளாங்கடி அந்த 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 நம்மளுடைய இதுக்கும் வெதருக்கும் அந்த வெதருக்கும் நமக்கு செட் ஆகலை.
சரி. ஆ. சரி. ஆ.
இப்போ இங்கே காட்டுக்குள்ளே எங்கே எந்த கிராமத்தில் இருக்கு சொல்கிறியா இருந்துக்கிறேன்.
ஆ. ஆ.
அதே இப்போ கோயம்புத்தூர் கூட நமக்கு முன்ன பின்ன கோயம்புத்தூர் பாலக்காடு இதெல்லாம் கூட செட் ஆகுது.
ஆ. ஆ.
சென்னை பொறுத்தவரையிலும் எனக்கு இது இல்லை.
ஆ. ஓஹோ. இப்போ காமராஜ்பேட்டைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? அங்கே இருக்கிற வீட்டுக்கு இங்கே இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன, அங்கே அங்கே இருக்கிறது பிடிக்கிறதா இங்கே இருக்கிறது பிடிக்குதா?
அங்கே என்ன ஊரினுடைய செய்தி கேட்டுக்கலாம்.
ஆ.
அங்கங்கே டீ கடைக்கு போகிறோம், நாலு பேர் வராங்க போகிறாங்க. இங்கே அது மாதிரி நிறையா மக்கள் வரமாட்டாங்க.
சரி, இப்போ வீரப்பங்கோட நீங்கள் இருந்திருக்கிறீங்க, அங்கே இருந்ததும் இங்கே இருக்கிறது எங்கே அதிகமாக ஆட்கள் உங்கள் நண்பர்கள் வருவாங்க? இங்கே
இங்கேயே வந்துடுறாங்க. என்ன என்னை பார்க்கறதுக்கு வரணும்னு விருப்பப்படுறவங்க இங்கே தான் வராங்க.
அதிகமாக இங்கே தான் வர்றாங்க. ஓஹோ.
இங்கே வராங்க, காவேரியில் குளிக்கிறாங்க, காவேரி ஆற்றுல குளிக்கிறாங்க, நல்ல லொக்கேஷன் நல்லா இருக்குது அப்படின்ட்டு இங்கே தான் விரும்புகிறாங்களோ ஒழிய அங்கே விரும்பலை.
ம் ம் ம். ஓ, வர்றது விரும்புறதில்ல.
ஆ
ஓஹோ. இப்போ இந்த பகுதி பெரும்பாலும் வந்து வீரப்பன் அல அலங்காட்டுக்குள்ளே திரிஞ்ச பகுதியாக இருக்குது.
ஆமாம்
கிட்டத்தட்ட உங்களோட மனசு மனநிலையும் வந்து வீரப்பன் மேலே ஒரு பிரியம் வச்சுருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்
அந்த பிரியத்துக்கு வந்து ஒரு ஈடு கொடுக்குற ஒரு மனச்சாந்தி கொடுக்கக்கூடிய இடமா உங்களுக்கு ஏதாவது இது தோணுதா?
ஆமாண்ணா.
ஓ.
இந்த இந்த லொக்கேஷனில் பொறுத்தவரையிலும் நான் சின்ன வயசில் எனக்கு ஒரு பதினெ பன்னெண்டு பதிமூணு வயசு பதினஞ்சு வயசுக்குள்ளே இங்கே வந்து செட்டில் ஆனேன்.
ம் ம் ம்.
அப்போ இருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் எனக்கு ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு வரையிலும் மாடு மேய்ச்சேன்.
சரி.
சின்ன வயசுலேருந்தே மாடு தான் மேய்ச்சேன்.
ம். அப்போ வீரப்பன் கூட சேர்றதுக்கு முன்னாடி இங்கே மாடு மேய்ச்சிருக்கிறீங்க.
அன்னைக்கு மாடு மாடு மேய்ச்சேன்.
சரி.
அப்போவே எனது வேட்டை.
ஓஹோ.
அப்போவே நான் வேட்டையாடிட்டு இங்கே இப்போ வேட்டையும் அடிக்கும், மாடு மேய்ச்சிக்குவேன், வீட்டுக்கு போய் ரேஷன் எடுத்துகிட்டு வந்துடுவேன். இப்படி தான் பொழப்பு ஓடிட்டு இருந்துச்சு.
சரி.
அதுக்கு பின்னால் கொஞ்சம் அந்த மாட்டிலாம் விற்றுவிட்டு காட்டுக்கு போனேன்.
ம் ம்.
காமராஜ்பேட்டை லேண்டுக்கு போனேன். அந்த லேண்டில் இருந்துவிட்டு என்ன பண்ணேன், மறுபடியும் வந்து வீரப்பாண்டு ஜாயிண்ட் ஆகிறேன்.
ம் ம்.
வீரப்பாண்டு ஜாயிண்ட் ஆகி அப்படியே இப்போ சந்தன மரம் ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் அப்படியே வீரப்பன் வெளியே ஐக்கியம் ஆகிட்டேன்.
ஐக்கியம் ஆகி இருக்கும்போது அப்புறம் வந்து அதிகாரிகள் எல்லாம் பூரா ஒன்று ரெண்டு கொலை நடக்குது. கொலை நடந்த பின்னால் என்ன, நான் போனோம்னா நாட்டுக்குள்ளே போனால் விட மாட்டாங்க, நமக்கு காடே தான் கதி அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டோம். அப்புறம் காட்டிலே இருக்கிறோம். அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன ஆகிறேன், நான் வீரப்பன்ட்ட பெங்களூர்லேருந்து கொண்டுகிட்டு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் கையில் கொடுத்து ஒரு சூட் கேஸ் ரப்ப எடுத்துகிட்டு வரேன்.
ம்.
அந் அப்போ தான் ஐநூறுரூவா நோட்டு, புது நோட்டு.
ம்.
அப்போ நான் நேற்று மார்கோட்டாய் போய் பார்த்தேன் பார்த்தீங்களா, வந்து பெட்ரோல் வாங்கணும் பார்த்தியா, அது நேர் மேற்கு அந்த தார் தார் ரோட்டுக்கு பக்கத்தில் ஏற்றிருக்கேன்.
ஆமாம்.
அப்போ தார் இல்லை, மண் ரோடாக இருந்துச்சு, நடப்பாதை தான்.
சரி. ம்.
அங்கே கொண்டு போய் அந்த முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாயை கொடுத்துட்டு அன்னைக்கு சொல்கிறேன் வீரப்பன்ட்ட, ஆனால் நம்ம ஏன் இப்படி காட்டுக்குள்ளே வாழணும், நாட்டுக்குள்ளே போ வந்துடலாமே அப்படிங்கிறேன்.
ம். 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 ம்.
எப்படி நாட்டுக்குள்ளே வர முடியும் அப்படிங்கிறேன்.
ம்.
அப்படி ஏன் வர முடியாது அப்படிங்கிறேன்.
ம். ம்.
பணம் இருக்குது, நம்ம ஜாமீனில் வெளியே வந்துடலாம் அப்படிங்கிறேன்.
ம். ம்.
அன்னைக்கு என்ன கேஸ், எந்தெந்த கேஸ் தெரியுமா?
ம்.
ஃபஸ்ட்டு ரெண்டு மல்ரு, அஞ்சு மல்ரு, சிதம்பரம் ரேஞ்சர் கேஸ், மூணே கேஸ் தான் அன்னைக்கு.
ம். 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 ம்.
வீராஜிப்பேட்டையில் ஒரு கேஸு, நாலு கேஸ் தான் இருக்குது.
சரி. ம். ம்.
இந்த நாலு கேஸுக்கும் நாலு லட்ச ரூபா ஒரு தலைக்கு. இப்போ வீரப்பங்காங்கள ஒரு ப பத்து பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பத்து பேர்த்துக்கும் டோட்டலாக கொண்டுட்டு போய் அன்னைக்கு ஒரு அஞ்சு லட்சம் சுப்ரீம் கோர்ட் வக்கீலுக்கிட்ட இப்போ ஒரு வக்கீலுக்கிட்ட கொடுத்துருந்தா, ராம் ஜெத்மலானி ஆட்டம் வக்கீலுக்கிட்ட கொடுத்துருந்தா ஆட்டோமேட்டிக் ஜாமீன் எடுத்து விட்டுருப்பாங்க.
ம். ம். ஜாமீன் எடுக்கிற வக்கீல் கொடுத்தா? ம். ஓஹோ!
இதை நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த இந்த பேசிக்கலி இப்படி ஜாமீன் எடுத்து கேஸ் வழக்கம் நடத்திக்கலாம்.
ம். ம்.
இப்போ veerappan தான் கொலை செஞ்சாங்கிறது என்ன விட்னஸ் இருக்குது, எவிடன்ஸ் இருக்குது, இது போடுற கேஸெல்லாம் நிற்காது அப்படிங்கிறேன்.
ம். ம். ம்.
அதுக்கு அவர் என்ன தெரியுமா, கண்ணே உனக்கு வயசு கம்மி, ஃபாரஸ்ட்டுக்காரனை பற்றி போலீஸ்காரனை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னா.
ம். ம்.
அப்படி ஏன் தெரியாது அப்படின்னு கேட்டேன். என்னை பிடிச்சா என்ன பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்னு. அப்படி என்ன பண்ணுவாங்கன்னு, கண்ணை ரெண்டையும் நோண்டி போடுவாங்க, இதோட தலையில அறுத்து போடுவாங்க, தலை தோலை அறுத்து விட்டு மிளகுத்தூள் போடுவாங்க.
ம்.
இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் போட்டாங்களா அந்த மாதிரி தமிழர்களுக்கு, சிங்காளர் தமிழர்களுக்கு போட்டாங்களாம்.
ஓஹோ! ம்.
அவர் பேப்பரில் படித்தாராம், அதை சொல்கிறேன்.
ஓஹோ!
அப்படி
ம்.
தலைத்தோலை அறுத்து மிளகுத்தூளை தூவாங்க, கண்ணை ரெண்டையும் நோண்டி போடுவாங்க, ஒன்று கூட்டு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுடான்னு கேட்டால் மோஷனை கொடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்படியே இருந்துவிட்டு ரெண்டாயிரம் வருஷத்தில் கலியுகம் அழியுதுங்கிறாங்க. இந்த கலியுகம் எப்படி அழியுதுன்னு நான் கல்லுவங்களை உட்காந்துட்டாவது கண்ணை பார்ப்பேன். நீ கொண்டுட்டு போய் என்னை ஜெயிலில் ஓட்டலான்னு பார்க்குறிய
ம். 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 ம்.
அப்படின்னு பேசுவார்.
ஓ! நீங்கள் அப்போவே அவருக்கு அறிவுறுத்தி இருக்கிறீங்க இந்த மாதிரி.
ஆ ஆ அப்புறம் அதுக்கு பின்னால் நாள் அடைவில் இதெல்லாம் சரி வராது, என்னைக்கு இருந்தாலும் காட்டுக்குள்ளே இருந்தால் சாவத்தானே போகிற நீ, ஏன் நாட்டுக்குள்ளே வந்தா என்ன அப்படின்னு பின்னாடி தான் டாக்டர் இப்போ இந்த பிரபஞ்சத்தில் கடவுளே வந்து சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ. ம். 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 ம்.
டாக்டர் ராமதாஸ் ஐயா மட்டும் சொன்னார்னா, ஆட்சிக்கு அவர் வந்தாருன்னா, ஆட்சியில் வந்து அவர் உக்காந்தாருன்னா, அவர் வந்து ஒடியாடா வீரப்பான்னா நாய்க்குட்டி மாதிரி போய் அவர் காலில் விழுந்துக்குவோம் நான்.
ம். உட்கார்ந்தாருன்னா. ஓ!
என்ன ராமதாஸை தவிர வேற யாரும் என்ன என்னை காப்பாற்ற முடியாது.
சரி, ராமதாஸுக்கு அப்படி அவருக்கு தொடர்பு, டாக்டருக்கும் அவருக்கு தொடர்பு இருந்தது அப்போ என்ன மரியாதை அப்படி?
இல்லை, அவர் ஒவ்வொரு மறியல் பண்ணுறாரு.
ஆ சரி.
அந்த இதை பார்க்குற பேப்பரில் பார்க்குறாங்க, பேக்கிற பார்க்குற அப்படி.
ஆ
அதுக்கு மேலே ஜனங்க இங்கே அந்த பாட்டாளி மக்கள் அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியால் சங்கமாக இருந்துச்சு, வன்னியர் சங்கமாக இருந்துச்சு.
வன்னியர் சங்கமாக இருந்தது.
இதெல்லாம் பார்த்துட்டு தான் பூத்தா இளங்கோனுக்கு நாங்கள் ஓட்டே கேட்டோம். அன்னைக்கு பூத்தா இளங்கோனும் அருள்மொழி ரெண்டு பேர்த்தையும் இதே டிஎம்கே ஆட்சி தான் தூக்கி உள்ள வச்சிருச்சு ஒன்றரை சட்டத்தில்.
ஏ ஓ ஓ ஓ
அவங்களுக்கு அன்னைக்கு வந்து நாங்கள் ஓட்டு கேட்குறோம்.
ம் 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 எல்லாம் கோவிந்தபாடியிலேருந்தே ஓட்டு கேட்டது நீங்கள் தானே அப்போ?
ஆமாம், கோவிந்தப்பாடி இல்லை, தெக்க தண்டா வரையிலுமே கேட்டோம்.
ஆ ஆ
தண்டாவிலேருந்து தண்டாவிலேருந்து ஏமனூர், நெருப்பூர் இந்த இந்த பகுதி பூராமே கேட்டோம்.
சரி. ஓ,
அந்த இப்போ ஒட்டனூர் அந்த லைன்லாம் பூரா கேட்டோம்.
அப்போ ஜெயிச்சிட்டாரா?
ஆ அப்போ ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாரு, அப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
சரி,
அந்த அந்த டெபாசிட் போகாமல் ஒரு கணிசமான ஓட்டு வாங்கினதுனால ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
வாங்கி கணிசமான ஓட்டு வாங்கிட்டார். சரி,
அதுக்கு பின்னாடி தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் இப்போ கட்சியாக இது பண்ண இன்னும் இன்வால்வ் ஆகி அப்புறம் எம்பி ஆனார்.
இன்வால்வ் ஆனார் ரொம்ப. ஆ
எம்பி ஆகி இப்போ இது பண்ணார். அப்புறம் எம்பி ஆகி கொஞ்ச நாள் இருந்துவிட்டு பின்னால் கட்சி விட்டு ஓடி போயிட்டார். அதே மாதிரி தீரன் வந்தார், தீரன் ஓடினா அப்படி தெளி தெளி எல்லாம் வராங்க, ஓடி போயிடுறாங்க.
சரி சரி.
இப்போ முருகன் என்ன என்ன முருகன் இப்போ அது அந்த வாழ்வுரிமை கட்சி தலைவர், அவரும் இதிலேருந்து போனவங்க தான்.
ஆ ம் ம் வேல்முருகன்.
வேல்முருகன் வேல்முருகனும் இதிலேருந்து போனவர் தான்.
ஆ ஆ ஓஹோ. இப்போ இந்த அரசியலெல்லாம் அப்போவே வந்து இவருக்கு தெரிஞ்சிருந்தது, வீரப்பனுக்கு தெரிஞ்சிருந்தது.
அன்னைய காலகட்டத்தில் ஏடிஎம்கேவியோ டிஎம்கே, அன்னைக்கு ஏடிஎம்கே கொஞ்சம் டம்மியாக இருந்துச்சு, டிஎம்கே வலுவாக இருந்துச்சு.
டிஎம்கே வளமா. அப்போ கூட்டணி மந்திரி சபை அமைஞ்சிருந்தா கூட வந்திருப்பார்.
டிஎம்கேவையும் கூட்டணி இவங்க கூட்டணி அமைச்சு இவங்க மந்திரி சபையில் உட்காந்துருந்தா அப்படின்னா கூட டாக்டர் ஐயா உட்காந்துருந்தாருன்னா, டாக்டர் ஐயா மந்திரி சபையில் உட்காந்துருந்தாருன்னா கண்டிப்பாக இவர் veerappan வந்து சான்றாயிருப்பார்.
ஓஹோ. இப்போ சரி, இப்போ ராமதாஸ் வந்து ஆட்சியில் அமைஞ்சிருந்தா ஏன் மத்திய அமைச்சராக மத்திய அமைச்சரவையில் அவங்க இடம் பெற்ற போது அப்போவே போய் veerappan சரண்டர் ஆயிருக்கலாம்ல?
மத்திய மாநிலத்தில் வேணும், மத்தியில் தப்பாது இல்லை, மத்தியில் மாநிலத்தில் இருந்தால் தானே மத்திய மத்தியத்தில் இது பண்ண முடியும்.
ஓஹோ. ம். போலீஸ் வந்து இவங்க கண்ட்ரோல் தானே, ஃபாரஸ்ட் இவங்க கண்ட்ரோல் தானே.
ஆ ஆமாம், மிலிட்ரி அவங்க கண்ட்ரோலில் வரும், இப்போ இது பண்ணலாம்.
ஓ. ம்
இருந்தாலும் மாநிலத்தில் இது வந்து இப்போ இன்னைக்கு டெல்லியில் போய் இப்போ veerappan சான்றாக முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா ஒன்றே ஆனால் கர்நாடகாவில் பெங்களூரில் ஆகலாம், அல்லது சென்னையில் ஆகலாம், அல்லது லோக்கலில் ஏதோ ஒரு இடத்துல ஆகலாம்.
ம் ம் ம்.
இதில் இங்கே மாநிலத்தில் எடுத்து பேசுறதுக்கு ஒரு இது இருந்தால் தானே இது பண்ண முடியும்.
சரி, ராமதாஸுக்கு ஏதாவது தூது அனுப்பிச்சது ஏதாவது உங்களோட பார்வையில் தெரிஞ்சுதா? இவர் veerappan ஏதாவது தூதெல்லாம் அனுப்பிச்சிருக்காரு என்னைக்காவது? ஒரு லெட்டர் தொடர்போ வேறு ஏதாவதோ?
கொடுத்து அனுப்பிச்சாரு, ஒரு டைம் கொடுத்து அனுப்பிச்சாரு, லெட்டர் தான் கொடுத்து அனுப்பிச்சாரு.
என்ன மாதிரி? என்னது? நீங்கள் இருந்த காலம், அவர் கூட இருந்த காலத்தில் என்னென்ன என்ன கொடுத்து அனுப்பிச்சாரு, என்ன பண்ணார்?
ஆமாம், நான் veerappan கூட இருந்தார். ஆண்டிக்கரைக்காரர் ஒருத்தர், மீனாட்டக்காரர் ஒருத்தர் இருந்தார்.
சரி.
அவர்கிட்ட ஒரு கேசிட்டு கேசிட்டு இல்லை, லெட்டர் தான் அன்னைக்கு.
ம் சரிங்க.
லெட்டர்னா இவராக இவர் கைப்பட எழுதி கொடுத்து அனுப்பிச்சார், கொண்டுட்டு போய் ஐயா கிட்ட கொடுங்க அப்படின்னு.
ம் ஆ ஆ அவர்கிட்ட லெட்டர் கொடுத்து விட்றாரு.
ஆமாம், அவர் கொண்டுட்டு போய் கொடுக்குற.
சரி.
அப்படி வேலூரில் ஏதோ ஒரு மாநாடு நடந்துச்சு, அவர் வந்து சொன்னது தான் எங்களுக்கு தெரியும்.
எங்கே வச்சு கொடுக்குறாரு? ஏதாவது? சரி சரி. ஆ ஆ.
அதை கொண்டுட்டு போய் சேர்த்தனாரோ சேர்த்துலேயே தெரியாது. ஆனால் veerappan veerappan வந்து லெட்ரு அவர்கிட்ட எழுதி கொடுத்தது எனக்கு தெரியும்.
தெரியாது. ஆனால் அவர் சொல்கிறாரு. ஆ. சரி.
இதை கொண்டுட்டு போய் டாக்டர் ராமதாஸ் ஐயா கிட்ட இந்த லெட்டரை சேர்த்த வேண்டியது, நீ பாட்டாளி மக்கள் கட்சியில் நான் பொறுப்பில் இருக்கிறேன்னு அந்த ஆள் சொல்கிற. அப்படி அந்த ஆளுக்கிட்ட இவர் இப்போ தலைவர் லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்பிச்சுட்ற.
ம் ம்.
அப்படி நீ கொண்டுட்டு போய் இந்த லெட்டரை கொண்டுட்டு போய் ஐயா கையில் சேர்த்துங்க அப்படின்னு.
சரி. ம் ம் ம். ம்.
அன்னைக்கு இவர் கேட்டது என்ன தெரியுமா?
ம்.
இருபத்தேழு சதவீதம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர் அன்னைக்கு இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்டில், உள் ஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இடஒதுக்கீடு, உள்ளிட ஒதுக்கீடு. ம் ம்.
இதை கொடுக்க மாட்டேன்னுட்டு ஆட்டம் கட்டிட்டு இருக்குது டிஎம்கே கவர்மெண்ட்.
சரி.
சரி, இதை இவர் சொல்கிறது, நீ இப்படிலாம் கேட்டீங்களா ஐயா?
ம். ம்.
இவர் இப்போ எழுதுனத இப்போ ரெண்டு ஒரு வார்த்தையை நான் காதில் கேட்குறேன்.
சரி. இவர் சொல்ல எழுதுறாங்க. ஆ.
ஆமாம், சொல்ல சொல்ல இவர் எழுதல, வேற ஒருத்தரை வச்சுட்டு எழுதுறாரு.
எழுதுறாங்க. ஆ.
ஐயா நீங்கள் இப்படிலாம் வந்து கேட்டிங்களா, உள் ஒதுக்கீடு கேட்டிங்களா, கொடுக்க மாட்டாங்க.
ம்.
வன்னி இப்போ இதில் தலைக்கு ஒரு ரூபா, வன்னிய படையாச்சின்னு இருக்கிறான்ல, படையாச்சிக்கிட்ட தலைக்கு ஒரு ரூபா வசூல் பண்ணுங்க, வா வாங்கி அதை எனக்கு ஒரு நிதியாக கொடுங்க, நான் ஆயுதம் வாங்கிக்கிறேன், ஒன்றே பணமாக கொடுங்க, அல்லது ஆயுதமாக சப்ளை பண்ணுங்க, நான் வீட்டுக்கு ஒரு பிள்ளைங்களை நான் தத்து எடுத்துக்கிறேன்.
ம். ம். சரி.
ஐஎம்சி வழியில் கேட்டால் கண்டிப்பாக கவர்மெண்ட் கொடுக்காது,
ம் ம் ம்.
ஆயுதம் தூக்கினா தான் சொன்ன பேச்சு கேட்போம். அப்போ veerappan எழுதி கொடுத்து அனுப்பிச்சுட்றாரு.
அப்படின்னு veerappan எழுதி சொல்கிறாரு. ஆ.
இந்த லெட்டரை கொண்டுட்டு போய் அவர் அங்கே இப்போ ஐயா கிட்ட சேர்த்தனாரா சேர்த்துலையே அது எங்களுக்கு தெரியல.
தெரியல. சரி.
மறுபடியும் அவர் வராரு, சேர்த்துனீங்களா அந்த லெட்டர்னு கேட்குறாரு.
ஆ. கேட்குறாரு. ம்.
கேட்கும் போது அப்போ யாரா பொன் சந்திரசேகரன்னா என்னமோ ஒருத்தர் இருந்தாராம், அது எனக்கு தெரியல.
ம் ம். ம்.
அப்போ எனக்கு வயசும் கம்மி, இப்போ இவ்வளோ அளவுக்கு நாலேஜ் எனக்கு அப்போ பத்தலை.
சரி. ஆ.
அவர் வந்து சொல்கிறாரு, பொன் சந்திரசேகர் இருந்தார், அவர் முகாந்திரமாக தான் கொண்டுட்டு போய் இது பண்ணோம், கொடுத்தேன்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ நாம் ஆட்சியில் இல்லை, ஆட்சியில் அதிகாரத்தில் நாம் இல்லை, அதனால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்ச நாள் அவங்கள அமைதியாக இருக்க சொல்லி, எந்த பிரச்சனையும் வேண்டாம், ஃபாரஸ்ட்டை சொல்கிறது வேண்டாம், போலீஸாரனை சொல்கிறது வேண்டாம், அவங்க உயிரை மட்டும் காப்பாற்றி வைக்க சொல்லு, அதுக்கு மேலே நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா நாம் பண்ணிக்கலாம், நாம் பவருக்கு வந்துட்டோம்னா உங்கள் உயிரை மட்டும் காப்பாற்றி வைங்க அப்படின்னு சொன்னாருன்னு அவர் வந்து சொன்னார்.
ஆ. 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 ம் ம். நம்ம பவருக்கு பார்த்தோம்னா எது வேணால் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் உங்கள் உயிரை காப்பாற்று. சரி.
அவர் அங்கேருந்து லெட்டர் கிட்டர் எதுவும் வரல,
எதுவும் வரல. ஆஹ.
அவர் வாய் வாய் வாரத்து தான் அது,
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் ஒரு தூது போனது இது மட்டும்தான்.
இது மட்டும்தான்.
ஓஹோ.
மற்றபடி ஆனால் இவர் சொல்லுவார், யா பிரபஞ்சத்தில் யார் வந்தாலும் என்னை காப்பாற்ற முடியாது, எந்த அரசியல் வந்து வந்து இப்போ வந்து ஜனாதிபதி பிரதமரே வந்து கூப்பிட்டாலும் வா veerappan நானாச்சுனாலும் நான் போய் சான்றா போகிற veerappan இந்த veerappan கிடையாது.
ஆ. ம்.
ஐயா டாக்டர் ஐயா சொன்னால் அடுத்த செகண்டு அப்போய் அவருக்கு இப்போ காலடி நாய்க்குட்டி மாதிரி ஓடி விழுந்துக்குவேன், ரைபிளை கொண்டுட்டு போய் அவர் பாதத்தில் வச்சுட்டு நான் சான்றா ஆகிக்கிறேன், அவரால் தான் என்னை காப்பாற்ற முடியும், வேறு யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு பேசிட்டாரு.
ம். ஓஹோ.
அது அப்போ அப்போலாம் நான் அவங்க கூடவே இருக்கிறேன்.
ம் ம் ம்.
ஆனால் அவங்க எதிர்பார்த்ததே இதை தான் எதிர்பார்த்தாங்க, வருவாங்க எப்படி நம்மளை காப்பாற்றி போடுவாங்க அப்படிங்கிற ஒரு முழுக்க முழுக்க அவர் அவர் நம்பினார்.
நீங்களும் அதைத்தான் எதிர்பார்க்குறேன்.